இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து யாருக்கு தாங்க இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்க தாங்க செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனையை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறதுல தாங்க முக்கியத்துவமே இருக்குது. சின்ன பிரச்சனையை கூட நம்ம பெருசாக நினச்சிட்டு அதுக்கு பெரிய தீர்வாக தேடி நம்மளுடைய நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கோம் என்பது தாங்க உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அது அதை வந்து ஒரு ராஜா இருப்பார். அவருக்கு ஒரு பெண்ணு, இளவரசி. அவள் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பா, சின்ன பொண்ணு படுத்திருப்பா. ஆனால் எல்லா வைத்தியரும் வந்து பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு எந்த வியாதியும் இல்லை, உடலில் பர்ஃபெக்டாக இருக்கா, மனதளவில் அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், நீங்கள் அதுகிட்ட பேசி அதை சரி பண்ணுங்க, நிச்சயமாக அவள் எந்திரிச்சிடுவா, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னா எப்பவும் படுத்தே கிடக்கக்கூடிய இளவரசியை பார்த்து வைத்தியர்கள்லாம் சொல்லிடுவாங்க. உடனே ராஜாவும் போய் இளவரசி பக்கத்தில் உட்காந்துட்டு, அம்மா உனக்கு என்ன வேணும், நீ என்ன வேணால் கேளு, நான் வாங்கித்தரேன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ அந்த பொண்ணு தன்னுடைய அப்பாவையே பார்த்துக்கிட்டே இப்படி ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்துட்டு, அப்பா எனக்கு அந்த நிலா வேணும்ப்பா அப்படின்னு கேட்கும். அவங்க அப்பா ஒரு சனம் சிகச்சு நின்றுவார் ராஜா. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாரு. வந்தோடனே அவருக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய புதாகர பிரச்சனையாயிருது. தன்னுடைய குழந்தை நிலா கேட்டாலே நம்ம கொடுக்கலைன்னா இன்னும் அவளுடைய உடல்நிலை மோசமாயிருமோ, நம்ம எப்படி நிலாவை எடுத்து அவள் கையில் கொடுக்க முடியும், இது என்ன இப்படி கேட்டுட்டா நம்மளும் சரின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அரசவையை கூ கூட்டுறாரு. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நிலா அங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும், அது வந்து இளவரசி அம்மாவோட ரூமோட பெருசாக இருக்குமே அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் அதை விட தூரமாக இருக்கும், நம்ம மாளிகையை விட பெருசாக இருக்குமே அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் அதெல்லாம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு கிலோமீட்டருக்கெலாம் மேலே ரொம்ப தூரம், அது நம்ம நாட்டை விட பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த தீர்வை வந்து பெருசாக தான் நினைக்கிறாங்களே ஒழிய என்ன செய்யணுன்றதை யோசிக்க மாட்டாங்க. அப்போ அந்த அரசவையில் ஒரு கோமாளி இருப்பான். அவன் வந்து சொல்கிறான், நான் குழந்தைகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்வார். சரின்னு ராஜாவும் அனுமதிப்பார். அவன் போய் இளவரசிகிட்ட பேசுகிறான், பாப்பா உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன் உங்கள் அப்பாட்ட அப்படின்னு. அதோ இருக்குல்ல அந்த நிலா கேட்டேன் அப்படின்னு. எந்த நிலா அப்படின்னு. இங்கே வாங்க காட்டுறேன் அப்படின்னு அவள் படுத்திருக்கோம். அந்த குழந்தை ஜன்னல் வழியாக காட்டுது. மர இலைகளுக்கு நடுவில் கோல்டன் கலரில் மறையக்கூடிய சூரியன் அழகாக இருக்குது, அதை காமிக்குது அது. சரி உங்கள் அப்பா உனக்கு உடனே வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து, ராஜா நீங்கள் ஒரு தங்கத்தில் வந்து ஒரு நிலா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்வார். ராஜாவும் உடனே ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுப்பாரு. அதை கொண்டு இளவரசிட்ட கொண்டு கொடுப்பார். அதை வாங்கின உடனே இள இளவரசி அவ்வளோ மகிழ்ச்சியாக பெட்டிலேருந்து எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்க. கொஞ்சம் பெட்டிலே நகல ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இதை பார்த்து ராஜாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்துட்டு வெளியில் வந்தோடனே அடுத்த பிரச்சனை அவருக்கு, ஐயோ நாளைக்கு நிலா வெளியில் வரும்போது இந்த குழந்தை இந்த நிலாவில் அந்த நிலா வந்துட்டு அந்த நிலால எனக்கு வேணும்னு கேட்டேன் அப்படின்னு கேட்டால் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனைக்கு உடனே பெரிய தீர்வு காண்றதுக்கு அமைச்சர்களை எல்லாம் கூட்டுவாங்க.
எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன பண்ணலாம், பேசாமல் இளவரசிக்கு ஏதாவது ஒரு கண்ணாடி மாட்டி விட்டுருவோம், வானத்தில் பார்க்கும்போது கருப்பாக தெரிகிற மாதிரி அப்படின்வாங்க. ஒருத்தர் சொல்லுவான், இந்த மாளிகையே நம்ம கவர் பண்ணிடுவோம், அப்போ நிலா தெரியாதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாரும் பெரிய பெரிய யோசனையாக தான் இது பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ அதே மாதிரி அந்த கோமாளி இப்போ நானே போய் அந்த இளவரசிகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே ராஜாவும் சரி போய் பேசு அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த கோமாளியும் போயிட்டு அந்த இந்த நிலா நல்லா இருக்குல்ல, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நாம எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நிலாவை அப்படின்னு சொல்லி அந்த கையில் வச்சிட்ருப்பா. ஆமாம், நீ ஒரு கையில் நிலா வச்சிட்ருக்க, நாளைக்கு வெளியில் அந்த ஒரு நிலா வருமே அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு அந்த குழந்தை சொல்லும், ஆமாம் நாளைக்கு நிலா தான் வரும், ஒரு செடியில இருந்து ஒரு பூவை பறிக்கிறோம், அடுத்தால அந்த செடியில் பூ வராதா, இந்தா என்னுடைய பல்லு வந்து விழுந்துட்டு அப்போ அந்த இடத்துல பல்லு முளைக்காதா, இது என்ன அதிசயம் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். இதை கேட்டுட்டு அந்த கோமாளிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இனி இளவரசி எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு மிகவும் சந்தோஷமாக ராஜாட்ட வந்து இளவரசி சொன்ன பதிலை சொல்கிறாங்க. இப்படி தாங்க ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கு அவ்வளோ பெரிய தீர்வு, அவ்வளோ மனசெல்லாம் கஷ்டப்படுத்தி நேரத்தையும் வேஸ்டாக்கி இப்படி தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். பிரச்சனைகளை பிரச்சனைன்னு நினைக்காம பிரச்சனை பண்ணாமல் நடந்துக்கிட்டே போனோன்னா பிரச்சனைகள் நம்மளை பிரச்சனையே பண்ணாது. நன்றி, வணக்கம்.